ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டவரோடு இணைந்து விட்ட ஒருவருக்கு இணைந்த நேரம் ஆசீர்வாதத்தின் நேரம், இணைந்த நேரம் விடியலின் நேரம். ஆண்டவரோடு இணைந்து விட்ட ஒருவருக்கு எந்த நேரத்தில் கடவுளோடு இணைந்தாரோ அந்த நேரம் நல்ல நேரம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கேள்வியோட வழக்கம் போல கேட்போமே, காலையில எத்தனை மணிக்கு விடியும்? பொதுவா காலையில எத்தனை மணிக்கு விடியும்? 6 மணி. எல்லாரும் சொல்ற பதில் இதுதான். உங்கள்கிட்ட மட்டும் இல்ல, ஸ்கூல்ல போய் கேட்டாலும் பசங்க தான் சொல்லுவான், காலையில எத்தனை மணிக்குடா விடியும் அப்படின்னா 6 மணிக்கு ஃபாதர் அப்படிம்பா. கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா அங்க ஒரு இது போடுவாங்க, அந்த கொடி ஏற்றுகிற பொழுது சூரிய உதயம் எப்போ வரும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு 6 மணிக்கு வரும், ஒரு நாளைக்கு 6:05க்கு வரும், ஒரு நாளைக்கு 5:55க்கு வரும். அது நேரத்தையும் இடத்தையும் பொறுத்து சூரிய உதயம் எப்போ அப்படின்னு போடுவாங்க. சரிதானா? ஒரு பையன் டெய்லி காலையில 8 மணிக்கு தான் எந்திப்பான்னு வச்சுக்கோ. அவனுக்கு எத்தனை மணிக்கு காலையில விடியுது? எத்தனை மணிக்கு விடியுது? 8 மணிக்கு தான் விடியுது. அவன் 8 மணிக்கு தான் டெய்லி எந்திப்பான். அவன்கிட்ட போய் நீங்க காலையில 6 மணிக்கு விடிஞ்சதுன்னு அந்த பையன் சொன்னா அது உண்மையா பொய்யா? 6 மணிக்கு அவனுக்கு விடியல. சூரியன் எப்போ விடியுதுங்கிறது இல்ல விடியல், நீங்க எப்போ முழிச்சிங்கிறது தான் உங்களுக்கான விடியல், உங்களுக்கான கண் திறப்பின் நேரம், உங்களுக்கான வேலையின் நேரம், ஆசீர்வாதத்தின் நேரம். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எல்லாரும் கேட்பாங்க, நல்ல நேரம் எந்த நேரம்? கடிகாரத்துல இல்ல, சுத்தி போற சூரியன்ல இல்ல, நீங்க எப்ப கடவுளோட இணைஞ்சீங்களோ அப்பத்தான் உங்களுக்கு நல்ல நேரம், அப்பத்தான் உங்களுக்கு விடியலின் நேரம், அப்பத்தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நேரம், அப்பத்தான் உங்களுக்கான நேரம். இயேசுட்ட போய், ஆண்டவரே ஏசப்பா என் பிள்ளை எப்படியாவது குணப்படுத்துங்க. அவர் ஒரு விளக்கம் கொடுப்பார், ஐயோ சொன்னதை செய்ய, என் பிள்ளை எப்படியாவது குணப்படுத்து, சாக கிடக்கான் அப்படின்னு உடனே இயேசுநாதர் சொல்ல, நீ போ, உன் பிள்ளை பிழைச்சிக்கும். இந்த ஆள் நல்லா கவனிக்கணும், அது வரைக்கும் விளக்கம் பேசிக்கிட்டு இருந்தவன், அது வரைக்கும் வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருந்தவன், அது வரைக்கும் இயேசுநாதர்கிட்ட வாதாடிக்கிட்டு இருந்தவன், ஐயா சொன்னா சரிதான், கடவுளே நீங்க சொல்லிட்டீங்க நான் போறேன்ட்டு கிளம்பி போறான். இப்போ எதுக்கு ஆட்கள் வர்றாங்க, வந்து கேட்கறாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, உன் பையன் பொழைச்சுக்கிட்டான். உன்னை இந்த ஆள் கேட்கறான், எத்தனை மணிக்கு? நேற்று பிற்பகல் 1 மணிக்கு. பிரியமானவர்களே, அதே நேரத்தில் தான் ஆண்டவர் சொன்னார், உன் பிள்ளை பிழைத்துக் கொள்வான் என்று. அந்த நேரத்தில் தான் நான் நம்பினேன். அது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தேன், நான் நம்பி அந்த நேரத்தில் என் மகனுக்கு நலம் கிடைத்தது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அது ரொம்ப முக்கியம். அங்க தண்ணி கிடக்கு ஒரு பக்கம். இந்த ஆளு இயேசுவை கண்டு கொண்டான். இயேசுவை பார்த்த பிறகு இயேசு கேட்கிறாரு, என்ன தம்பி உனக்கு நலம் பெற விருப்பம் இருக்கா? அவன் பாருங்க, இயேசுநாதர் எதுக்கு நிக்கிறாரு, ஆனா நலம் பெற விருப்பம் இருக்கான்னு உடனே, ஐயா இந்த குளம் கலங்கும் போது என்னை இறக்கி விட ஆளே இல்லையே.
குளம் பெருசா கடவுள் பெருசா? உனக்கு நலம் போது குளத்துல இருக்கிற தண்ணியா இயேசுவா? இயேசு. Praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, இது இந்த பாயிண்ட் புரியணும். இன்னைக்கு நம்மகிட்ட கூட காலையிலேயே ஒரு அம்மா வந்துருச்சு, 9 மணிக்கே கூப்பிட்டு வந்தாங்க, குடும்பமா சேர்த்து ஒரு விஷயமா பேசுறதுக்காகன்னு வச்சுக்கோங்களேன். ஏறக்குறைய 9 மணிக்கே வந்ததுனால நான் சாப்பிட கூட போகாம 10 மணி வரைக்கும் உட்கார்ந்து பேசி சில அடிப்படை காரியங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து, இது கவுன்சிலிங் போனா 10,000 ரூபா ஆகும், திருநெல்வேலியில் போகணும், ஆஸ்பத்திரி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. ஆனா அந்தோணியார்ட்ட வந்துட்டீங்க, அந்தோணியார் உங்களுக்கு இதை சரி செய்து தர முடியும், அதற்கான ஆற்றலும் வல்லமையும் இங்க இருக்கு. இது வந்து பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம் இல்ல, கொஞ்சம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். அவர் தொட்டால் போதும் நீங்கள் நலமடைந்தீர்கள், இவ்வளவுதான் விஷயம் அப்படின்னு எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் மொத்தத்துல ஓடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கோயிலில் உட்கார்ந்து நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம். எப்படி ஜெபிக்கணும், கண்ணாடி பெட்டி எப்படி பார்க்கணும், தண்ணி எப்படி பயன்படுத்தணும், பைபிள் எப்படி வாசிக்கணும், எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. பிறகு ஆட்களுக்கு வழக்கம் போல மந்திரிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து, சாமி அப்ப அந்த பாளையங்கோட்டை சொன்னீங்களா, அங்க போகணுமா? யாத்தாடியோ, 1.5 மணி நேரமா கிடந்து நான் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன், இன்னும் அங்க எதுக்கு நீங்க போகணும்? இல்ல ஃபாதர், எதனால இப்படி இருக்கு? அப்ப ஏன் கேள்வி ஷார்ப்பா ரெண்டே வார்த்தை தான். உங்களுக்கு காரணம் தெரியணுமா, நலம் கிடைக்கணுமா? Praise the Lord, praise the Lord, praise the Lord. நீங்களா இருந்தா என்ன சொல்லுவீங்க? வந்த என்ன காரணமாகவும் இருந்துட்டு போகுது, இப்ப காரணத்தை கண்டுபிடிச்சு நான் என்ன விஞ்ஞானியா? மெக்கானிக் ஷெட்ல கொண்டாந்து காரை விட்டாச்சு, என்ன பிரச்சனைனா மெக்கானிக் ரிப்பேர் பார்த்து கொடுத்தாங்கன்னா சந்தோஷமா பில்லை பே பண்ணிட்டு காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக போறோம். வண்டி ஓடுமா? ஜம்முன்னு இருக்கும், நன்றி. இதானே நம்ம செய்ய வேண்டிய வேலை. இல்ல வழக்கமா இதானே நமக்கு நடக்குது. இதை விட்டுட்டு காரணம் வேணுமா இல்ல நலம் வேண்டுமா அப்படின்னு ஒண்ணு அந்த அம்மா பேசுறத வருங்க. நலம் வேணும், காரணமும் வேணும். எதனால இப்படி ஆச்சு? அப்ப நான் சொன்னேன், ஒண்ணும் இல்ல, காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 10,000 ரூபாய் ஆகும், நீ பாளையங்கோட்டை தான் போகணும், அதுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா உனக்கு நலம் வேண்டும் என்றால் 10 நிமிஷத்துல நடந்துரும். எத்தனை நிமிஷத்துல நடந்துரும்? Praise the Lord, praise the Lord. ஏன்னா இப்ப நான் படிச்ச படிப்புக்கு கவுன்சிலிங்க்கு இந்த கேஸை டீல் பண்ணணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியுது. ஆனா இங்க நலம் கிடைக்கு, அருள் கிடைக்கு, ஆற்றல் கிடைக்கு, எல்லாமே கிளியரா நடந்துகிட்டு இருக்கு. 10 நிமிஷம் போதும், நம்ம சொன்னதெல்லாம் செய்தா போதும். ஏறக்குறைய 10 நிமிஷத்துல வெளிச்சம் விடை முடிஞ்சிச்சு, ஆரம்பம். நன்றி சொல்லிட்டு கை தட்டிட்டு இந்த அவன் போனானே, படுக்கை தூக்கி வச்சுக்கிட்டு அவன் மாட்டுக்கு போக வேண்டியதானே. அவன் நான் ஏன் 38 வருஷமா அங்க படுத்திருந்தேன், எனக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? இல்ல எதனால என்ன காரணத்தினால இங்க இப்படி ஒரு சமாச்சாரம் நடந்தது நீங்க சொல்ல முடியுமா? ஏசுநாதர்ட்ட பேசினாமனா அவர் என்ன சொல்லுவாரு? தம்பி நீ படுத்துரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ குளம் கலங்குற அன்னைக்கு இறங்கு, எவனாவது ஒரு ஆளை சம்பளத்துக்கு வை, அந்த வேலைக்கு வை, இல்லங்கனே படுத்துருக்க பத்தியா, நீ பிச்சை எடுத்து சாப்பிடுறதுல சுகம் கண்ட பத்தியா, நீ மாட்டுக்கிரு. ஏன்னா 38 வருஷம் ஒரு இடத்துல ஒருத்தன் படுத்திருக்காமனா அவனுக்கு சாப்பாடும் தண்ணியும் ஒழுங்கா கிடைக்க போய் தானே படுத்திருக்கான். சாப்பாடும் தண்ணியும் கிடைக்கிட்டாங்க படுத்திருப்பானா?
பிச்சு பிடிங்கிட்டு அடுத்த வேலைக்கு போயிருவானா இல்லையா? அப்ப சொகுசு கண்டான், நீ வாட்டுக்கு கடனு போட்டுட்டு தானே போக முடியும். பிரியமானவர்களே, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பிறகு பேசி முடிக்கும் போதுதான் அந்த அம்மா முகத்துல ஒரு வெளிச்சமே வருது. ஏன்னா ஏன்ட்டு சொல்லிட்டே இருக்கு, ஃபாதர் உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும், இன்னொன்னு சொல்லணும். ஏன் 1.5 மணி நேரம் பேசியாச்சு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு இப்போ உங்க கதையெல்லாம் கேட்டு நான் கேட்டு என்ன செய்ய போறேன், இல்ல கதையை கேட்டு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இல்ல அப்பதான் நீங்க அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். ஐயோ ஏசப்பா, காரணத்தை கிட்டி கிடந்து அழாத, உனக்கு என்ன பிரச்சனைங்கிறத தூர. பிரியமானவர்களை, விடை வேண்டும், வழி வேண்டும், அருள் வேண்டும், ஆற்றல் வேண்டும். அதற்கு செய்ய வேண்டியது என்ன? அவரோடு இணைதல், அவர் மீது நம்புதல், அவருக்குள் இறங்குதல். இந்த இயேசுவினுடைய அன்பை உங்கள் உள்ளத்தில் நீங்கள் சுமந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கான மீட்பின் நேரம், விடுதலையின் நேரம் அதுதான். Praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, நல்ல செய்தி இன்றைக்கு கடவுள் சும்மா கொடுக்கல, காரணத்தோடு தான் கொடுத்திருக்கிறார் என்பதை கண்டுபிடித்தோம். எனவே நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். ஆண்டவர் உங்கள்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு காரியம் ஒன்றுதான், என் அன்பு குழந்தாய், நீ என்னோடு இணைந்து விட தயாராக இருக்கிறாயா? நீ என்னை நம்ப தயாராக இருக்கிறாயா? உனக்காக சிலுவை சுமந்தேன். ஆமா சாமி, நீங்க சிலுவை சுமந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கடன் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்ப இதை அடைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னு கேளு. இல்ல இல்ல அது இல்ல, இது நடக்குமா? இப்படி போய் கேட்டா செய்யுமா? இப்படி போனா நடக்குமா? பிரியமானவர்களே, இன்றைக்கு வந்த அந்த சகோதரர் அழகாக சொன்னார், சாமி என் மீது தவறில்லை, நானோ இறக்கப்பட்டேன், இதோ இத்தனை லட்சம் கடனாகி விட்டது, இதோ வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன், ஆனால் இந்த பாதத்திற்கு வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், கடந்த 7 வாரமாக வந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன். வட்டி நெருக்கியவர்கள் உண்மையை புரிந்து கொண்டார்கள். நீ உனக்காக வாங்கவில்லை என்பது உண்மைதான், இன்னாருக்காக வாங்கி கொடுத்தாய், சரி எப்படியாவது இதை இப்படி எங்களுக்கு முடி என்று ஒரு வழி சொல்லி இருக்கிறார்கள். 7 வாரத்திலே அவருக்கு இருந்த அந்த பிரச்சனையுடைய ஒரு வெளிச்சம், ஒரு விடுதலைக்கான வழி ஆண்டவர் காட்டி இருக்கிறார். Praise the Lord, praise the Lord. ஆனா நாம என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், கலங்குமா? தண்ணீர் கலங்கும் போது இறங்க வேண்டுமா? பிரியமானவர்களே, உங்கள் காரணங்களை குப்பையில் போடுங்கள், உங்கள் வழிகளை ஒதுக்கி வையுங்கள், நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிற காரணத்தையே நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். Praise the Lord, praise the Lord. இது இன்னொரு எடுத்துக்காட்டு நான் சொல்ல முடியும். ஒரு அம்மா மதுரையில், அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு வந்து எப்பவுமே வேலைகளை துரு துருன்னு செய்கிறது ஒரு வழக்கம். அப்ப வேலைகளை அப்படி அந்த அம்மா செய்கிற பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அம்மா ஸ்கூல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மா, அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் இதே போலதான் இன்னைக்கு எல்லாம் கடன் சமாச்சாரமா தான் வருது. சரி போட்டோம், யாரோ 2 பேருக்கு தேவைப்படுது, கடவுள் கொடுக்காருன்னு வச்சுக்கோ அந்த எடுத்துக்காட்டு. அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க, தான் வேலை பார்க்கறாங்க, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதெல்லாம் வாங்கி நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ கூட வேலை பார்க்குறவங்க இப்ப தர முடியாத, கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க, அப்படி இப்படிமா ஓடுது. இந்த அம்மாவுக்கு பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும். அந்த பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டணும். வீட்டை கட்டிட்டு கல்யாணத்தை முடிக்கலாம்னு தான் இதுவரைக்கும் விதைச்சிருந்த அந்த சந்தோஷத்தை, நம்பிக்கையை, பணத்தை, அந்த தர்மத்தை, அந்த காரியத்தெல்லாம் கூட்டி சேர்க்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. கைக்குள்ள ஒண்ணுமே வரமாட்டேங்குது. இந்த அம்மாவுக்கு மனசே வெறுத்துடுது. ஃபாதர், நான் நல்லவளா இருந்து என்ன ஃபாதர் புண்ணியம்? எத்தனை பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தேன், என் புத்தியை விட்டுட்டேனே ஃபாதர். ரொம்ப தாழ்வு, ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டாங்க. என் புத்தியை விட்டேனே ஃபாதர், நான் பேங்க்ல சேர்த்து வச்சிருக்கலாம், நான் தர்மத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக இதோ என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு. அவங்களும் இல்லைன்னு சொல்லல, வாங்கின யாரும் மறுப்புலாம் சொல்லல. ஆனா இப்ப எனக்கு அவசரம் இல்லைன்னு சொல்றாங்க. நான் கேட்டு கேட்டு பார்த்து தவிச்சு போனேன் ஃபாதர், எனக்கு வாழ்க்கையே வெறுத்துடுது ஃபாதர். இதுதான் பிரச்சனை. பிரியமானவர்களே, அப்ப நான் சொல்றேன், ஏமா அந்த பகுதி தான் நம்ம பேசணும், அதனால நினைவு வருது. இதோ குணம் பெற வேண்டும். அவனோ என்ன கேட்கிறான்? தண்ணீரையே பார்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் பெருசா, உங்களை சுற்றி இருப்பவர்கள் பெருசா? நீங்களே முடிவு பண்ணுங்க. ஆண்டவர் பெருசா, உங்களை சுற்றி இருப்பவர்கள் பெரிதா? ஆண்டவர் பெரியவர். Praise the Lord, praise the Lord, praise the Lord. அப்ப நான் சொன்னேன், நீங்க நடையா நடந்து இந்த வேலை பார்க்கிற ஆட்கள்ட மூஞ்ச தூக்கி முகத்தை தூக்கி ஒவ்வொருத்தட்டையா சண்டை போட்டு இதுவரைக்கும் இருந்த நல்ல பேரெல்லாம் கெடுத்து இதுவரைக்கும் நீங்க தியாகம் செஞ்சீங்கிற நினைப்பு உங்களுக்கு போய் கடைசியில ஏமாந்துட்டோமேன்னு ஒரு நினைப்பு வந்து உங்க வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிடுச்சுல. நீங்க என்ன நினைச்சீங்க? இதுவரைக்கும் நம்ம ஒரு தியாகம் செய்தோம்னு, இன்னைக்கு ஏமாந்துட்டோம்னு. அவங்களே அர்த்தத்தை மாத்தி வாழ்க்கையை மாத்தி இதுல எனர்ஜி, இவ்வளவு செலவழிச்ச எனர்ஜியை இந்த கோயிலுக்கு போங்க, ஆண்டவர்கிட்ட இப்படி உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க, இந்தந்த திருப்பாடல்கள் வாசிக்க வேண்டும், இந்தந்த பகுதிகளை தியானிக்க வேண்டும், இப்படி இப்படி ஜெபிக்க வேண்டும், இவ்வளவுதான் முடிஞ்சு. பிரியமானவர்களே, அதற்கடுத்து அந்த அம்மா ஒரு நாள் போன் பண்ணாங்க, ஃபாதர் நல்ல வேளை சரியான வழியை காட்டுனீங்க, நீங்க சொன்னது போல நான் இந்த தண்ணி எப்ப கலங்கும், இதுல இருந்து மீன் எப்ப பிடிக்கலாம், இவங்கள்ட்ட இருந்து வாங்கி எப்ப வீட்டை கட்டலாம்னு ஐயோ 4 வருஷமா கடைசியில எனக்கு வாழ்க்கையே வெறுத்ததுதான் மிச்சம். ஆண்டவரை தேடினேன், 10 வாரங்கள் கூட ஆகவில்லை, ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்தார். இதோ வீடு கட்டுகிற வேலை நடந்து கொண்டிருக்கிறது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, பிறகு நான் கேட்கிறேன், என்னம்மா பண்ணீங்க அப்படின்னா அந்த அம்மா சொல்லுது, ஃபாதர் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பூர்வீக இடம் கிடந்தது ஃபாதர், அந்த இடத்த பிறகு என்ன பண்ணோம்னா பேங்க்ல வச்சா பேங்க்காரன் லோன் கொடுத்துட்டான் ஃபாதர், பிறகு வீட்டு லோன் ஒன்று போட்டேன் ஃபாதர், இதை இப்படி இப்படி கத்தமா வாங்கிட்டேன் ஃபாதர், இன்னைக்கு கட்டிட்டேன் ஃபாதர். பிரியமானவர்களே, இந்த குளத்தை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு இருந்ததே தெரியல. ஆண்டவர் அந்த வழியை காட்டினார். கடவுள் சொன்னார், நீ என்னை தேடு, நான் உனக்கு 1000 வழிகள் இல்ல 1,00,000 வழிகளை திறந்து விடுவேன். ஒன்னே ஒன்ன பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காதுங்க. ஒன்னே ஒன்ன யோசிச்சுட்டு இல்ல போச்சு, வாழ்க்கை போச்சு, வாழ்க்கை போச்சுன்னு திணறி நிக்காதங்க. 38 வருஷம் படுத்து கிடந்தா பாருங்க. இவனை நம்ம என்னத்தை சொல்றது? ஆண்டவனை தேடுறா, 10 செகண்ட்ல இருந்துச்சு அடுத்த வேலையை பாடுறா. ஒரு வழி அல்ல, ஓராயிரம் வழிகள். அப்படியே கண்ணை மூடுங்க பிரியமானவர்களே. நல்ல நல்ல ஒரு பகுதி, நல்ல பகுதி. அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. சிறப்பாக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படியே கண்ணை மூடிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அற்புதமான காரியம், அற்புதமான காரியம். வளமையின் கடவுள், செழுமையின் கடவுள் அவர். இதோ இல்லாமையின் கடவுள் அல்ல, வழி தெரியாத கடவுள் அல்ல. ஒரு வழி அடைக்கப்படுகிற பொழுது, ஒரு வழி அல்லது தாமதிக்கப்படுகிற பொழுது என்ன செய்வதென்று திணறாத கடவுள் அல்ல. ஓராயிரம் ஒரு கோடி வழிகளை திறந்து வைக்கிறார். முதல் வாசகத்தை பாத்தீங்களா? செழுமை, செழுமை பாய்ந்தோடுகிற இடத்துல 1000 முழம், 2000 முழம் என்று இதோ அது போகிற இடத்திலெல்லாம் பலன் தரும், அது திரும்புகிற திசையிலெல்லாம் வாழ்வு தரும், அருள் தரும். அப்படியே அப்படியே கண்ணை மூடுங்க, அப்படியே கண்ணை மூடுங்க. ஆண்டவர்ட்ட ஜெபிங்க, ஆண்டவர் ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் ஒப்பு கொடுங்க. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என் தகப்பனே, இயேசுவே என் ராஜா, இயேசுவே நம்பிக்கைக்குரியவரே, இயேசுவே நான் உம்மை நம்பி நிற்கிறேன் ஐயா, நான் உம்மை நம்பி நிற்கிறேன் ஐயா, இதோ நான் உம்மையே நம்பி நிற்கிறேன் ஐயா. நான் பாவம் பட்ட பிள்ளையாய், பரிதாபப்பட்ட பிள்ளையாய் நிற்கிறேன் ஐயா. என்னுடைய அறியாமையினால், என்னுடைய விவரம் தெரியாத காரணத்தினால், எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத காரணத்தினால் இதோ உமது பாதத்திலே நான் வந்து நிற்கிறேன் தகப்பனே. நிறைய தீமைகளுக்குள் மாட்டிக்கொண்டேன். முள்ளில் விழுந்த துணி போல என்னுடைய வாழ்க்கை பல சமயங்களிலே எப்படி எடுத்தாலும் கிழிந்து விடுமோ என்பது போல ஒரு அச்சம், ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு நடுக்கம். நான் செய்த தவற்றினால், எனக்கு அறியாமல் செய்துவிட்ட காரியங்களினால், எனக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாத காரியங்களினால் இதோ முட்டிக்கொண்டு நிற்கிறேன் தகப்பனே. இதோ இதோ உமது பாதத்தில் நிற்கிறேன். நான் பாவிதான், நோய்பட்டு விட்டேன் தகப்பனே. நான் அகம்பாவிதான், உம்முடைய பாதத்திலே அசிங்கப்பட்டு நிற்கிறேன் தகப்பனே. ஏமாந்து நிற்கிறேன் தகப்பனே, ஆசீர்வாதத்தின் தகப்பனே. ஆனால் நான் உம்மை அறிந்து கொண்டேன், உம்மை அறிந்து கொண்டேன். அப்படியே ஜெபிங்க, ஆண்டவர்ட்ட ஜெபிங்க. இயேசுவே என் கண்ணீரை துடைத்தருளும். ஒரு குழந்தை தவறு செய்கிற பொழுது, ஒரு குழந்தை தவறு செய்துவிட்டு அழுகிற பொழுது அந்த தாய் கண்டு கொண்டு இருப்பாளோ? ஓடோடி வந்து அந்த அழுகையை துடைக்க மாட்டாளா? உமது பாதத்திலே நம்பிக்கையோடு இருக்கிற அந்த பிள்ளைகளை பாரு, உன்னுடைய குடும்பங்களை பாரு. ஆசீர்வாதத்தின் தகப்பனே, இவர்களுடைய பாவங்களை மறைத்து போடும், பாவங்களை கழுவி போடும், பாவங்களை கழுவி போடும் தகப்பனே. இந்த பாவம் வேண்டாம், இந்த பாவத்தை விட்டு வெளியே வந்து உம்முடைய ஆசீரை பெறுவதற்கான ஆற்றலை நம்பி ஜெபிக்கிறார்கள். ஏதோ காரண காரியங்களை அல்ல, மாறாக உம்முடைய ஆசீர்வாதத்தை தேடி நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் தகப்பனே, நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். வழிகாட்டும் ஆண்டவரே, வழிகாட்டும் ஆண்டவரே. இதோ குடும்பத்திலே அமைதியோடு வாழ்வதற்கு, சமாதானத்தோடு வாழ்வதற்கு, நல்ல உடல் சுகத்தோடு வாழ்வதற்கு, ஆசீர்வாதத்தின் உச்சத்திலே வாழ்வதற்கு தேவையான உன்னதத்தை நிறைவான முறையிலே தாரும் தகப்பனே. உம்முடைய பெருங்கருணை, உம்முடைய பேராற்றல் இது அந்த குடும்பங்களுக்குள் தங்குவதாக. உம்மை தேடி வந்திருக்கிற பிள்ளைகள், கரம் விரித்து நிற்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு நிற்கிற குழந்தைகள், கைகூப்பி நிற்கிற குழந்தைகள் இதோ உமது பாதத்திலே நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனக்கு கடவுளே எல்லாம் அற்புத சுரங்கத்திலே இந்த ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் தருகிறார் என்று சொல்லி ஆசீர்வாதத்தின் தகப்பனே, எனவே இந்த அன்பு குழந்தைகளுடைய வேண்டுதலை நீர்தாமே கேட்டருளும். இந்த தவ காலத்திலே உமது திருமகன் இயேசுவினுடைய அந்த பாடுகளின் ரத்தம் இதோ இவர்கள் மீது தெளிக்கப்படுவதாக. சாத்தான் ஓட வேண்டாம். ஏதோ செய்வினை கோளாறுகள் என்று சொல்லப்படுகிற வினை கோளாறுகள், நீர் இருக்கிற பொழுது எதுவும் நடக்காது. அந்த அம்மா மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள், ஒருவேளை கோளாறா இருக்குமோ, என் வீட்டுக்காரர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், அதற்கு பார்க்க வேண்டும் இதற்கு பார்க்க வேண்டும் என்று. பிரியமானவர்களை யோசித்து பாருங்க. ஆண்டவரை தொட்ட பிறகு என்ன காரணமா இருந்தா என்ன, எதனால் இருந்தால் என்ன, யார் என்ன செய்தால் என்ன, நாம் இருக்கின்ற இடம் ஆண்டவரின் இடம் என்றால் நமக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. ஆண்டவருக்குள் இணைந்து விட்டோம், இரத்த கோட்டைக்குள் புகுந்து விட்டோம், இதோ அவருடைய அரணுக்குள் இருந்து விட்டோம் என்றால் நாம என்ன சாத்தான் என்ன செய்ய முடியும், எந்த சக்தி என்ன செய்ய முடியும்? இங்கே இருக்கிறவர் பெரியவர் இல்லையா? இந்த சக்தி பெரிய சக்தி இல்லையா? இவரல்லவா உயரத்தின் கடவுள்? இவரல்லவா உலகத்தை படைத்தவர்? படைத்தவரை மீறிய சக்தி உண்டோ, ஆற்றல் உண்டோ? அப்படியே ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த நம்பிக்கையிலே உமது பாதத்தில் இருக்கிறோம். எங்கள் இதயத்தை தொடும். உமது அன்பு குழந்தைகள் அத்தனை பேருடைய இதயத்தையும் தொடும். உச்சி முதல் உள்ளங்கால் வரை இந்த அன்பு குழந்தைகளுக்கு நலம் தாரும், நலம் தாரும், நலம் தாரும். குடும்பத்திலே வெளிச்சம் தாரும். போகிற பாதையிலே அருளும் ஆசீரும் தாரும். நீரே ஆற்றலின் கடவுளாய் நின்று வழி நடத்துவீராக. ஆமென், ஆமென், ஆமென். அன்பு குழந்தைகளே, நல்ல சிந்தனை கடவுள் கொடுத்தார். உள்ள அழுக்குகள், அசடுகள், அவநம்பிக்கை இருந்தா, இன்னும் நம்ப முடியாத அளவுக்கு ஏதாவது தடை இருந்தா அள்ளி தூர போடுங்க. இதயத்தை ஆண்டவர் பரிசுத்தத்தால் நிரப்புவாராக. ஆமென்.